இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்கெல்லாம் கண்டிப்பாக நம்ம சேனலில் பார்க்கலாம். பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
9.91 கண்டிப்பா ரெண்டாவது ஒன்று குறைக்கும்.
இரண்டாம் பரிசு ராஜஒளி 2 காலை எடுத்து வந்தாங்க. ஜூனியர் சீனியர். ஜூனியர் தான் இப்போ ரெண்டாவது பரிசு அடிச்சிருந்தது. வேறு லெவலில் ரன்னிங்க. அதுவும் ஈவினிங் ஒரு 1 hour வேறு லெவலில் இருந்தது காலை விடும் திருவிழா பார்க்குறதுக்கு. மூன்றாம் பரிசு காலபைரவா வேறு லெவலில் ரன்னிங்கு. மதியம் வரைக்கும் வெயில் பொழந்து கடிச்சு அதுக்கப்புறமா சூப்பராக இருந்தது.
சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கலை ஆனந்த். ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். நடந்து முடிந்த எருதுகட்டு வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் தாலுக்கா லத்தேரி கிராமத்தில் காளை விடும் திருவிழா மிக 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 சிறப்பாக நடத்தியிருந்தாங்க. சூப்பராக நடந்தது. 2 சுற்று சூப்பர் சூப்பருங்க. பாராட்டுக்கள். நமது யூடியூப் சேனல் மூலிமா பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறோம். இதை பற்றி விரிவான வீடியோ அடுத்த வீடியோவில் வரும். நிறைய ஒரு 45 நிமிஷம் வீடியோஸ் அதில் வரும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு 4 பரிசு வின் பண்ண காளைகளுடைய ஓட்டங்கள் தான் இது வரையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் 15 இது பரிசு, அதாவது 15 காளைகள் டாப் 15 காளைகள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் எந்த காளையை எதிர்பார்க்குறீங்கன்றது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நிறைய வீடியோஸ் எடுத்திருந்தோம். கண்டிப்பாக நான் எல்லா வீடியோஸும் அப்லோட் பண்ணுறேன் ஒன் பை ஒன்னாக. நன்றி, வணக்கம்.